அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதிருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பெருமான் நமக்கு இயலாமை என்று ஏன் வருகிறது என்று ஆறாவது தலைப்பில் ஆற்றாமையில் கூறி, ஏழாவது தலைப்பில் நான் ஏன் பிறந்தேன் என கூறி என்னென்ன செய்யக்கூடாது என எடுத்து எம்பி, எட்டாவது தலைப்பில் மாயை எப்படி நாம் ஆட்கொள்கிறது அதிலிருந்து தப்பிக்க பாதை காட்டி, ஒன்பதாவது தலைப்பில் இதையெல்லாம் நாம் அறியணும் என முறையிட்டு, பத்தாவது தலைப்பில் அடியார் யார் அன்பர் யார் என நமக்கு பகிர்ந்து, 11வது தலைப்பில் ஆன்மா விசாரித்து அழுங்கல் வேண்டும் என்று இத்தலைப்பில் பதிவு செய்கின்றார். மேலும் நாயினேன் ஒரு அசைவு குடும்பத்தில் பிறந்து பெருமானின் நல்லருளால் சித்திரை 8 1989 ஆட்கொள்ளப்பட்டு அவர் வழங்கிய வேலையால் இல்லறம் நல்லறமாக்கி ஒரு சிறு கிராமத்தில் 28 ஆண்டுகள் தொடர்ந்து தைப்பூச அன்னதானம் செய்து 1999 சத்திய சன்மார்க்க ஞானசபை கட்டி இன்று வரை நியதி ஆகாரம் கூவும் காக்கைக்கு பெருமானின் பெரும் தயவால் தினசரி 10 கிலோ அரிசி ஊற வைத்து தினசரி காக்கை குருவி மயில் பெருமான் வழங்குகிறார். அன்று தொடங்கி இன்று வரை யாரிடமும் பெருமான் பெரும்பெயரை சொல்லி வசூல் செய்தது கிடையாது.
நாயினேன் அவர் மீது கொண்ட நம்பிக்கையால் இன்று பென்ஷன் தயாரித்து தருகிறார். நியதி ஆகாரம் தடைபடாது பெருமான் நடத்துகிறார். எல்லாமல்ல பெருமான் சர்க்குரு ராமலிங்க சுவாமிகள் அமையம். ஆன்மா விசாரத்து அழுங்கல். ஆன்மா தான் செய்த செயல்களை எண்ணி அவற்றின் கொடுமைகளை உணர்ந்து வருந்தும் விதத்தால் தன்னை தூய்மை செய்து கொள்ளுதல். விசாரம் என்பது வி என்பது விபத்து, சாரம் என்பது நீக்குதல். ஆதலால் இடைவிடாத நன்முயற்சியின் கண் பயணித்தால் தெளிவு பெறலாம் என பெருமான் இத்தலைப்பில் பகர்கிறார். முதல் பாடலில் போகமே விளைந்தேன் புலைமணச் சிறியேன், பூப்பினும் புணர்ந்தவெம் பொறியேன், ஏகமே பொருள் என்று அறிந்திலேன், பொருளின் இச்சையால் எருது நோவரியா காகமே என போய் பிறர்தமை வருந்தி கழித்த பாதக தொழிற்கடையேன், போகமே உடையேன் எனினும் இந்தாய் முனிந்திடேல் காத்தருள் இணையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். போகம் கண் தயவால் பார்த்தா விருப்பம், ஆசை எல்லா உயிர்களுக்கும் உண்டாகும். அப்படி எல்லா உயிர்களுக்கும் உதவும் என்று எண்ணுவது மோகம். எண்ணத்தை விருப்ப நன்முயற்சி கொண்டு செயல்படுவது நாம் பிற உயிருக்கு உதவி நாம் இன்பம் அனுபவிப்பது மோகம். அந்த செயல்பாட்டில் தன்னையே அர்ப்பணிப்பது அப்பதான் புலை இறைச்சி உடம்பு. மனம், மனம் என்பது நினைப்பு, நினைப்பு என்பது எண்ணம், எண்ணம் என்பது செயல், செயல் என்பது கர்மா, கர்மா என்பது இடது, இடது என்பது மனக்காரகன், மனக்காரகன் என்பது சந்திரன், சந்திரன் என்பது பெண், பெண்ணின் இருப்பிடம் கண். இது சிற்சபை திருச்சிற்றம்பலம் என்பார்கள். பூப்பினும் உணர்ந்த வெம்பொறியேன். அறிவு பொறி 5. இது தூய்மையாக சர்க்குரு இந்திரிய ஒழுக்கத்தில் கண் குரூரமாய் பாராதிருத்தல், கொடிய சொல் செவி புகாது இருத்தல், தயாவண்ணமாய் பரிசித்தல், ருசி விரும்பாதிருத்தல், சுகந்தம் விரும்பாதிருத்தல் என பகிர்ந்துள்ளார். இந்த அறிவு பொறி ஐந்தும் தன் வசமாக எதையும் வெல்லலாம். அதனால்தான் கடவுளார் சுவை ஒளி உரு ஓசை நாற்றம் எனும் ஐந்தின் வகை தெரிவான் கற்கே உலகு என்றார். பூப்பினும் ஒரு செடி முளைத்து வளர்ந்து கனிதர வேண்டுமென்றால் பூக்க வேண்டும். மகரந்த சேர்க்கை உரிய காலத்தில் உண்டாகி பிஞ்சு காய் கனியாகி முதிர்ந்து பக்குவம் எய்தி தானே விளை வேண்டும். இது முற்றிய பழம்.
புணர்ந்த அதனை பறித்து முகர்ந்தால் கனியை அழிக்கும் செயல். அதற்கு உரிய பக்குவம் கிடையாது. வெம் மிகுந்த ஆசையுடைய பொறி தயவு பார்வை தவறியதால் ஏற்படும் விளைவு. பூவை பறிப்பது, அணிவிப்பது இதுபோன்று. அப்பதான் பக்குவமுறாத மடந்தையரை நீ அனுபவித்தால் உன் கண் பார்வையில் தவறு. அந்த தவறு இந்த தவறை செய்ய உன்னை தூண்டுகிறது. அதனால் உயிர் பொருள் விரயமாகி உன்னை நீயே அழித்து கொள்கின்றாய். ஒரு செயல் செய்ய வேண்டிய முறை, அதன் பயன் உள்ளது. அந்த செயலை எதிரடையாக செய்யும்போது தான் துன்பம். செயலை முறையாக செய்தோமானால் இன்பம். அதனால்தான் மகரிஷி ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசை அருமின், ஆசை படப்பட ஆய்ந்து வரும் துன்பம், ஆசை விட விட ஆய்ந்து வரும் இன்பம் என்பார். ஏகமே பொருள் என அறிந்தேன் அறியேன். ஏகமென்றால் ஒன்று, அநேகமென்றால் பல பல. விருப்பத்தை பற்றி கூறுவதால் இந்த பொருள் மெய்ப்பொருள். கடவுளார் பிறப்பனும் பேதமை நீங்க சிறப்பனும் செம்பொருள் காண்பது அறிவு என்பார். சர்க்குரு அகவல் 142வது வரியில் எப்பொருள் மெய்ப்பொருள் என்பார் மெய்கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சுதி என்பார். இந்த பொருள் ஏகமாகிய பொருள். இந்த மெய்ப்பொருளை பற்றி முறையீடில் எடுத்த எடுப்பில் மருந்தறியேன் எனும் முதல் பாடலில் தெளிவாக கூறியுள்ளார். அதாவது சிற்சபை முருவமத்தி முன்பு தவம் மூலாதார ஒளியை காற்றின் இயக்கமாகிய மந்திரம் கொற்று காற்றால் எழுப்பி ஆண்டவரிடத்தும் மட்டும் அன்பு செலுத்தி அவர்கள் பெற்ற நிலை அன்பே சிவம். அவ்வளவு எளிதான காரியமல்ல, மிக மிக கடினம். ஆனால் பெருமான் இறைவனிடம் கற்றார் என ஓதாது உணர்ந்திட ஒளியலத்தனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சுதி எனவும் 4ஆம் திருமுறை அன்பு மாலை 16ஆம் பாடலில் அவர்கள் கற்றது சுற்று ஒளி என்று எண்ணாது தொண்டரெல்லாம் கற்கின்றார். ஆனால் பண்டு அன்றும் இன்றும் இறைவனை காணார் எனவும் நான் என்னுடைய இரு அனுபவத்தை தயவால் அறிந்து அவ்வமயமாகி தெளிவாக கண்டு கனிந்து கலந்து குறிப்பிடுகிறேன். ஏன் குறித்துரைக்கேன் என்றால் இரக்கத்தால் எடுத்துரைக்கின்றேன் எனவும் நீவர்களெல்லாம் மேலேற வேண்டும் எனவும்.
மேலேற வேண்டுமெனவும், கற்றது மற்றது வழி மா சூது என என்று எண்ணாது தொண்டரெல்லாம் கற்கின்றார் பண்டும் இன்றும் காணார். ஏற்றதும்பு மணிமன்றில் இன்ப நடம் புரியும் என்னுடைய துரையே, நான் நின்னுடைய அருளால் கற்றதும் நின்னிடத்தே, பின் கேட்டதும் நின்னிடத்தே, கண்டதும் நின்னிடத்தே, உட்கொண்டதும் நின்னிடத்தே, பெற்றதும் நின்னிடத்தே, இன்புற்றதும் நின்னிடத்தே, பெரிய தவம் புரிந்தேன் என் பெற்றி அதிசயமே என பாடலில் கூறுகிறார். முன்பு இறைவனை அடைய விதி பெண்ணுடன் கூடக்கூடாது. ஆனால் இன்று விதிவிலக்கு. குறிந்த குழந்தை குறித்த காலத்தில் கூடலாம். தவம் என்பது புறத்தில் எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க இறைவனின் தடையற்ற இயக்கமாகிய அருள் சக்தி கூடி உயிருக்கு உபகாரம் செய்தால்தான் மெய்ப்பொருளை காப்பாற்றப்படும். அப்படி ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு இவர் பெற்ற நிலை கருணையே சிவம். இந்த மெய்ப்பொருளை காப்பாற்ற அருட்பெருஞ்சோதி இறைவனால் அருட்பிரகாசர் மூலம் துறை இது, வழி இது, துணிவு இது, நீ செய்யும் முறை இது என மொழிந்து மொழிந்து மெய்த்துணையாக இறைவன் பெருமானை வைத்துள்ளார். நாம் விதித்தன மட்டும் செய்து பொருளை தேடி தன் தேவை போக தன்னால் முடிந்தவரை உபகாரம் செய்யணும். அப்பதான் மெய்ப்பொருளை அப்பதான் பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாக மாறி மெய்ப்பொருள் உள் மெய்ப்பொருளை காக்கும். இதுதான் மெய்ப்பொருள் என அறியாமல் அழியும் பொருள்கள் மீது விருப்பால் இதுதான் பொருள் என அறியாமல் பொருளின் மீது உள்ள வெறுப்பால் எருமை முதுகின் மீது ஒரு புண்ணிருந்தால் அந்த புண்ணை தன் காகம் அழகால் குத்தி பசியாரும். ஆனால் எருமை மாட்டிற்கு அந்த நாம் சாப்பிடுவதால் அதற்கு வலிக்குமே என காகம் அறியுமா எனால் அறியாது. காரணம், அதற்கு அறிவு விலங்கிடப்பட்டுள்ளது, அது விலங்கு. ஆனால் மன அறிவு பெற்று விளக்கம் பெற வேண்டிய நீ அந்த காகத்தை விட கேவலமாக அடுத்த ஒரு பொருளை அபகரித்து தான் மட்டும் நன்றாக வாழ வேண்டும் என்ற இந்த கீழான செயலை செய்யும் நீ அந்த காகத்தை விட கேவலமானவன் என அறம் மீறியதால் விளக்கம் ஒரு காலத்திலும் விளங்காது. விளக்கம் பெற வேண்டுமென்றால் அறம் மீறக்கூடாது. அற்றார் அழிவ பசி தீர்த்து வறியவர்க்கு கொடுத்து ஈத்துவக்கும் இன்பம் பெற வேண்டும். போகமே உடையேன். இதில் அதிக விருப்பம் வைக்கணும் என்ற அறியாமையால் விருப்பம் வைக்கக்கூடாத இடத்தில் வைத்து வீணாக போகிறோம். எனவே எனக்கு அருள் அறிவு தந்து என்னை மேலேற்ற என்னுடைய அறியாமையை நீ போக்கி எனக்கு அருள் அறிவு தந்து என் மீது கோபம் கொள்ளாது என்னை மேலேற்ற வேண்டும் இறைவா என தயவுடைய பெருமான் அறிவுரை பகர்கிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலைமலாம் ஓங்கு. நல்லோரு நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.